ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இது varusapirappu அன்றைக்கி எடுத்த vlog தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வருஷப்பிறப்புலாம் நல்லபடியாக போணுச்சா? நல்லபடியாக சாமி கும்பிட்டிங்களா? சரி, ஓகே. நான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூஜை சாமான்லாம் வந்து மொதல் நாளே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அது பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எப்போதுமே நம்ம கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக கொஞ்சம் வேலை முடித்தா தான் அன்றைக்கி கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் நம்ம வேலை பார்க்க முடியும். இல்லைனாக்கா அந்த வேலை இருக்குது இருக்குங்கிற டென்ஷனே எனக்கு ரொம்ப, அது எல்லாருக்கும் அப்படியா என்னன்னு தெரில, எனக்கு அது ரொம்பவே அது ப்ரெஷராக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னாடியே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு அன்னைக்கு வேலை பார்க்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த அன்னலக்ஷ்மி தாயார் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு கிஃப்ட் கிஃப்டாக தாங்க வந்தது. அவங்க ஒரு ரெண்டு பேருமே ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் வந்து நான் இது வரைக்கும் பூஜை ரூமில் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூஜை அறையில் நான் வந்து விளக்கெல்லாம் வச்சுட்டேன். இந்த சின்ன பொண்ணு தான் வந்து நான் வந்து மறுநாள் இது வந்து varusapirappu அன்னைக்கு எடுத்தது. பார்த்தீங்கன்னாக்கா பூவெல்லாம் போட்டு நான் டெக்கரேட் பண்ணுறேன் அப்படின்னா சரின்ட்டு அவள்கிட்ட விட்டுட்டு வந்துட்டேன். நான் வந்து சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பச்சடி ஒன்று, அதாவது இந்த மாங்காய் பச்சடி வந்து மஸ்ட்டு, இந்த varusapirappu அன்னைக்கு கண்டிப்பாக பண்ணிவிடுவோம். அது நீங்கள்லாம் எப்படின்னு தெரியல, பட் எங்கள் பக்கங்களில் வந்து இந்த மாங்காய் பச்சடி எல்லாருமே பண்ணுவாங்க. ஒருவேளை அது சீசனுங்கிறதுனால கிடையாது, பட் வந்து அதாவது அன்னைக்கு சமையலில் வந்து இந்த இனிப்பு புளிப்பு எல்லாமே கலந்துருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பச்சடி செய்கிறது. சிலர் வந்து வேப்பம்பூ ரசம் கூட செய்வாங்க. பட் வந்து நான் வேப்பம்பூ ரசம் பண்ணது கிடையாது. பட் வந்து ஆனால் பச்சடி வந்து கண்டிப்பாக பண்ணிவிடுவேன் varusapirappu அன்னைக்கு. இப்போ வந்து இந்த பக்கம் துருவன மாங்காய் போட்டு பச்சடிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் சாம்பாருக்கு காயும் வேக வச்சுட்டேன். இப்போ வறுவல் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வச்சு தான் வறுவல் பண்ண போகிறேன் இன்றைக்கி. வாழைக்காய் வறுவலுக்கு அரைஞ்சிட்ருக்கேன். இந்த நைஃப்பில் அரியறது என்ன தான் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அது இன்னும் எனக்கு பழக்கப்பட்டு வரல சரியாக. எனக்கு அருவாமனையிலே அரிஞ்சிட்டு அது இன்னும் சரியாக செட் ஆக மாட்டுது. இருந்தாலும் என் பொண்ணு சொல்கிறா, நீ தான் அருவாமனையிலே அரியிற, நைஃப்பில் அரியறது ரொம்ப பெரிய கஷ்டம் கிடையாதும்மா அப்படிங்கிறா. இருந்தாலும் நான் அதுக்கு ட்ரை பண்ணுறது இல்லையா, இல்லைன்னா எனக்கு என்னென்னு எப்படின்னு சொல்ல தெரில. பட் வந்து இந்த அருவாமனையில் அரியறது எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக, அது ரொம்ப குயிக்காக அரிஞ்சிடுற மாதிரி இருக்கும் எனக்கு. நைஃப்லங்கும்போது கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து இப்படியே அரிஞ்சிடுறது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அதான் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அது என்னமோ நைஃப் வந்து கொஞ்சம் டஃப்பாக தெரியுது. இப்போ கொஞ்சம் பழகிட்டேன். ஒரு பழக்கத்தை மாற்றுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்கள். சரி, ஓகே, வாழைக்காவும் இப்போ அரிஞ்சாச்சு. இப்போது அதுக்குள்ளே வந்து சாம்பார் வந்து அங்கே அந்த பக்கம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்னா சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு மாங்காய் பச்சடியும் ரெடி ஆகிடுச்சுங்க.
பச்சடி பார்த்திங்கனாக்கா வெல்லம் கொஞ்சம் கருப்பு வெல்லமாக இருந்ததுனால அதனோட நிறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக தெரியுது பார்க்குறதுக்கு. வந்து கிட்டத்தட்ட பஞ்சாமிர்தம் போல் இருக்குது பார்க்குறதுக்கு. பட் வந்து டேஸ்ட் வைஸ் வந்து எப்போதும் போல் தான் இருந்துச்சு. வெல்லம் கொஞ்சம் கலராக இருந்ததுன்னா அது கொஞ்சம் வேண்ட நல்ல கலராக தெரிஞ்சிருந்துருக்கும். இப்போ எடுத்து வாழைக்காய் வறுவலுக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கடாய் வந்து ஒரே கடாயாக பயன்படுத்துகிறேன். ஏன்னாக்கா இன்றைக்கி எப்படி இருந்தால் கொஞ்சம் வெரைட்டி நம்ம கூட பண்ணும்போது பாத்திரம் ரொம்ப அதிகமாகவே செய்கிறோம் இல்லையா, அதனால் சரி கடாய் வந்து மறுபடியும் அந்த பச்சடி பண்ண கடாயே வந்து வாழைக்காய் வறுவலுக்கும் வந்து யூஸ் பண்ணிட்டேன். இந்த பக்கம் பாயசத்துக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் தண்ணியும் வச்சு கொதிக்க வச்சுட்டேன். எப்போதுமே பாயசம் வந்து நான் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் வந்து சேமியா போட்டு சேமியா வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம ஜீனி சேர்த்துட்டு ஜீனியோ வெல்லம் சேர்த்துட்டு பால் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வடைக்கும் போண்டாவுக்கும் ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மசால் வடையும் போண்டாவும். இந்த போண்டா பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. நார்மலாக நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி உளுந்து வந்து அரைச்சிட்டு அதோட கொஞ்சம் அரிசி மாவு, பச்சை மிளகா தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா மிளகு போட்டுங்க. மிளகு போட்டுட்டு அதோட உப்பு கருவேப்பிலை போட்டுட்டா அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இதை போல் பால் ஷேப்பில் உருட்டி உருட்டி உள்ளே போட்டுற வேண்டியதான். சிலருக்கு வந்து வடை தட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கும், அந்த ஷேப் வரல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. இது வந்து டேஸ்ட் வைஸ் வந்து அந்த வடை போல் தான் இருக்கும். பட் வந்து ஒரே ஒரு மிஸ்ஸிங் என்னன்னாக்கா வடையில் ஆனியன் சேர்ப்போம், இதில் வந்து ஆனியன் கிடையாது. அவ்வளோதான். இப்போ போண்டாவும் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து சமையல் எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. சாம்பார், பச்சடி, வாழைக்காய் வறுவல், பாயசம், போண்டா, வடை, அப்பளம். அவ்வளோதான். இப்போ வந்து சாமி கும்பிட்டுடலாம். நீங்கள் என்னென்ன சமையல் பண்ணீங்க அப்படி சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.